எந்த மீப்பெரு எண்ணால் 2112 மற்றும் 2792 என்ற எண்களை வகுக்கும் போதுன்னு கொடுத்துருக்காங்க. மீதி 4 கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம HCF கண்டுபிடிக்கணும். இப்போ HCFலனா 2112 2792 மீதி 4 கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ ரெண்டுத்துலேயும் -4 பண்ணி வர ஆன்சருக்கு நாம வந்து HCF கண்டுபிடிக்கணும். இது ரெண்டும் மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 2108ன்னு வரும். இதை மைனஸ் பண்ணால் 2788ன்னு வரும். இது ரெண்டுத்துக்கும் நம்ம இப்போ HCF கண்டுபிடிக்கணும். இப்போது 2788 மைனஸ் 2108 மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 680ன்னு கிடைக்குமா? இப்போ இந்த எண்ணால, இந்த நம்பரால, இந்த ரெண்டு நம்பர் இருக்குல்ல, இதுல எதை டிவைட் பண்ணாலும் 0 வருதோ அதுதான் நமக்கு வந்து HCF இருக்கும். நம்ம எதுனால எடுத்துக்கலாம் இதுல. இப்போ 680ஆல டிவைட் பண்ணணும். இந்த நம்பர்ல எது எடுத்துக்கலாம்? சின்னதாக எடுத்துக்கலாமா? 2108 எடுத்துப்போம். இதை டிவைட் பண்ணால் என்ன வரும்? 680 இன்ட்டு 3 நமக்கு வந்து 2040ன்னு கிடைக்கும். 8 மைனஸ் பண்ணால் 10ல் 4 போச்சுன்னா 6, 68. இப்போ இந்த 680 இங்கே கொண்டு வரணுமா? 68 இன்ட்டு 10 680. 0 வந்துச்சா? இந்த மாதிரி 0 வர வரைக்கும் பண்ணிட்டே போகணும். எந்த நம்பரால டிவைட் பண்ணும்போது 0 வருதோ அதுதான் HCF. அப்போ இதுக்கான HCF வந்து 68. HCF வந்து 68, ஆப்ஷன் சி. இப்போ இந்த நம்பரை டிவைட் பண்ணாலும் நமக்கு இதே தான் வரும்.